நாளை ஜனவரி 20 ஞாயிறன்று நமது உடுமலை மண்ணில் உடுமலை 100 எனும் கலை இலக்கிய நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர், நமது மண்ணின் மைந்தர் கவி கார்கோ அவர்களின் பேட்ட உடுமலை பேட்ட என்ற சிறப்பு பாடல் இசை வெளியீடு நடைபெறவிருக்கிறது. அந்த பாடலின் முன்னோட்டமாக சில வரிகள்.
எங்க ஊரு மேல வெச்ச பாசம் சொன்னா புரியாது. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது. இங்க சாயங்காலம் வீசும், சார காத்தும் பேசும். இங்க பச்சை தண்ணி கூட ஒரு பதநீர் ருசியாகும். இந்த ஊரு எங்க உசுரு, இந்த மக்கள் எங்க உறவு, இந்த பேட்டை எங்க கோட்டை, இனி கேளு என் பாட்ட.
உடுமலைப்பேட்டை,
இது பாசத்தை காட்டுற மக்களோட கோட்டை. பேட்டை உடுமலைப்பேட்டை, இது வீரத்தை ஊட்டுற கொங்கு நாட்டு கோட்டை. கரும்பு வெல்லம் விளையிற பூமி, எங்க மண்ணும் இனிக்குமடா. இரும்பு உள்ளம் தெரிக்கிற வீரம், சீறி பாஞ்சா எரிமலடா. மரியாதைய கொடுப்போமடா, மங்காத புகழோடு ஜெயிப்போமடா. பேட்டை உடுமலைப்பேட்டை, இது பாசத்தை காட்டுற மக்களோட கோட்டை. பேட்டை உடுமலைப்பேட்டை, இது வீரத்தை ஊட்டுற கொங்கு நாட்டு கோட்டை.